அனுமன் பக்தர்களை ஏன் சனி பெரிய அளவில் தொந்தரவு செய்வதில்லை என்று தெரியுமா அனுமன் தன் கல்வியை சூரிய பகவானிடம் கற்றுக்கொண்டார் கல்வி கற்றுக்கொண்டு முடித்த பின்னர் தன் குருவான சூரிய பகவானிடம் குரு தட்சணையாக என்ன வேண்டும் என கேட்க தனக்கு குரு தட்சணை என எந்த பொருளும் வேண்டாம் அதற்கு பதிலாக தன் மகன் சனி தேவனின் அகந்தை கர்வத்தை அழிக்குமாறு கேட்டுக்கொண்டார் சரி என கூறிய அனுமன் சனி லோகத்திற்கு சென்று சனி பகவானிடம் உங்களின் வழியை திருத்திக் கொள்ளுங்கள் உங்களின் அகந்தையை விட்டுவிடுங்கள் என கேட்டுக்கொண்டார் ஆனால் சனி பகவானோ என அறிவுரை கூறுகிறாயா என கோபம் கொண்டு அனுமனின் தோல் மீது சனிதாவி அடுத்து தன் முழு பலத்தை கொண்டு அனுமனை அழுத்தி தாக்க முற்பட்டார் ஆனால் அனுமன் தன் உருவத்தை பெரிதாக்க தொடங்கினார் அனுமனின் உருவம் கொண்டே அனுமனின் தோல் மீது இருந்த சனி மேற்கூரையில் இடித்துக் கொண்டு நசுங்க தொடங்கினார் அதனால் வலியை அனுபவித்த சனி பகவான் யாராலும் தன்னிடமிருந்து தப்பிக்க முடியாது என நினைத்துக் கொண்டிருந்த சனியின் கர்வம் உடைந்தது இதையடுத்து அனுமனின் பக்தர்களை தான் எந்த கெடுதலையும் தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன் என அனுமனுக்கு வரத்தை அளித்தார்